நம்ம சிருஷ்டி ஒளியில் ஸ்டோன் விநாயகர் தான் பார்க்க போகிறோம். ஸ்டோனில் விநாயகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. நம்ம சிருஷ்டி ஒளியில் ரொம்பவே அழகாக கஸ்டமைஸ் பண்ண ஸ்டோனில் விநாயகர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் ப்ளஸ் அதுக்கப்புறமா வந்து பலனும் உங்களுக்கு உடனே உடனே தரக்கூடியது தான். ஏன்னா எல்லாமே இங்கே ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட் நம்ம சிருஷ்டி ஒளியில் வாங்குனீங்கன்னா எல்லாமே அதற்குரிய ஹோமங்கள், அதற்குரிய ஒரு போற்றிகள் சொல்லி தான் நம்ம சிருஷ்டி ஒளியில் வைப்போமே. ஸோ அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கும் போது கண்டிப்பாக அதில் மாற்றம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் நம்ம பார்த்துருப்போம், லேப்ரோடைட், அப்புறமா வந்து ரோஸ் குவாட்ஸு, க்ரீன் அவெஞ்சுரியன், அந்த லாப்பிஸ் லூயிஸு, இது மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. அதில் விநாயகர் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்திக்காகவே கஸ்டமைஸ் பண்ண அவ்வளோ அழகான ஸ்டோன் வகைகள் தான் இது. வந்து எல்லாமே இங்கே 4000லேருந்து 18,000 வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஸ்டோன் ஒன்று எடுத்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் ஒர்க் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா எல்லாமே அழகாக ஃபினிஷிங் ஒர்க்கு ப்ளஸ் வந்து அந்த ஸ்டோனில் வைக்கும் போது வீரியம் அதிகமாக இருக்கும். நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா பெருமிதமாக கருதப்படுற இந்த ஸ்டோன்ஸ் தான். ஸோ இந்த ஸ்டோன் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. நீங்கள் சிருஷ்டி ஒளியில் அணுகி உங்கள் ராசி உங்கள் நட்சத்திரக்கேற்ப சொன்னீங்கன்னா அதற்கேற்ப ஸ்டோனை கொடுத்து விநாயகராக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.